தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய செயற்குழு கூட்டம் இந்த மாதம் 12ஆம் தேதியன்று சென்னையிலே நடைபெறுகிறது. கூட்டத்தில் இயக்கத்தினுடைய மூத்த தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாம் கலந்து கொண்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் குறித்து இயக்கத்தினுடைய பணிகள், தேர்தல் வியூகம், குறிப்பாக இயக்கத்தினுடைய கூட்டணிகள் குறித்து ஆலோசனை செய்யப்படும். செயற்குழு கூட்டத்திற்கு பிறகு ஆலோசனைகளுக்கு செயற்குழு கூட்டத்திற்கு பிறகு செயற்குழு உறுப்பினருடைய ஆலோசனைகளை கேட்டுக்கொண்டு அதற்கு பிறகு 4-5 நாட்களிலே தேர்தல் சம்பந்தமான அறிவிப்புகள் அதிகாரப்பூர்வமாக கட்சியிலிருந்து வெளிவரும்.
டெல்லி பயணம் குறித்து
இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர் நாளை காலை இருக்கிறது. அதற்காக நான் டெல்லி செல்ல இருக்கிறேன்.
கூட்டணி தொடர்பாக எதுவும் பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
அதிமுகவை பாஜக கூட்டணியில இணைப்பதற்காக GK Vasan ஒரு பாலமாக, தூதுவராக செயல்படுத்தப்படுகிறார் அப்படின்றாங்க. அது உண்மையா?
பாரதிய ஜனதா கட்சி தேசிய கட்சி. அந்த கட்சியிலே கட்சி சம்பந்தமாக, தேர்தல் சம்பந்தமாக, கூட்டணி சம்பந்தமாக இந்தியா முழுவதும் பேசுவதற்கு மரியாதைக்குரிய அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், மூத்த தலைவர்களெல்லாம் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் பல மாநிலங்களிலே தேர்தல் வியூகத்தை வகுத்து அதன் அடிப்படையிலே அவர்கள் தொடர்ந்து பெரும்பாலான மாநிலங்களிலே வெற்றி பெற்றிருப்பதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். எனவே பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்திலே மட்டுமல்ல, எந்த மாநிலத்திலும் அவர்களுக்கு கூட்டணிக்காக யாரும் பேசுவதற்கு தேவையும் இல்லை, அவசியம் இல்லை என்பது என்னுடைய கருத்து. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் என்ற முறையிலே கூட்டணியினுடைய தலைவர்களை பல ஒத்த கருத்தோடு தேர்தலிலே நின்று அதன் அடிப்படையிலே அந்த கட்சிகளோடு நட்பு கட்சியாகவே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால் தலைவர்களை சந்தித்து நாட்டு நலன், மக்கள் நலன், மக்கள் பிரச்சனைகளை குறித்து பேசுவதை நான் வழக்கமாக வைத்திருக்கிறேன். அது இன்னும் தொடர்கிறது.
இப்ப அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில ஒரு விரிசல் இருக்கக்கூடிய நிலையில இரண்டு பக்கமும் நட்புறவா இருக்கக்கூடிய நீங்க இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறத
அதுதானே நான் பதில் சொல்லிட்டேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே என்னுடைய கட்சியினுடைய இறுதி முடிவையே கட்சி தலைவர் என்று காரணத்தினால் என்னால் கூட இப்போ சொல்ல முடியாது. கட்சியினுடைய செயற்குழு, மூத்த தலைவர்கள், உறுப்பினர்கள் எல்லாம் கருத்து சொன்ன பிறகுதான் சொல்லும்போது இன்னொரு கட்சிக்காக எனக்கு பேசுவதற்கு எந்த தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை, எந்த அதிகாரமும் எனக்கு கிடையாது.
பொது பார்வையில இந்த கூட்டணி இருக்க வாய்ப்பு இருக்குமா? பொதுவான பார்வையில அதிமுக பாஜக மீண்டும் கூட்டணி வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, பொதுவாக தேர்தல் கூட்டணிகள் எல்லாம் எல்லா கட்சிகளுக்கும் இறுதி வடிவம் பெற்று அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளிவரும்போதுதான் அதனுடைய உண்மை நிலை வெளிவரும்.
டெல்லியில் நீங்க பாஜக தலைவர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கு.
இல்லை, பொதுவாக பாஜக தலைவர்களை டெல்லியில் பாராளுமன்றத்திலே பார்ப்பதெல்லாம் வழக்கமான ஒன்றாகவே இருக்கிறது. அது ஒன்றும் புதிது அல்ல.
தேர்தல் குறித்து பேச வாய்ப்பு இருக்குங்களா?
இல்லை, தேர்தல் குறித்து பேச வேண்டிய நேரம் காலம் இருக்கும்போது நிச்சயமா பேசத்தானே செய்வோம்.
இல்ல, பொதுவாக வந்து அதிமுக பாஜக கூட்டணியில இருக்க வேண்டும்னு சொல்லி அந்த கூட்டணியில இருந்த ஒரு சில கட்சிகள் விரும்புவதாகவும் நீங்கள் உட்பட ஒரு சில
இல்லை, எல்லா கட்சிக்கும் வந்துங்க தேர்தல் வியூகம் என்று ஒன்று இருக்கிறது. கட்சியினுடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு தேர்தல் வியூகம், தேர்தலுடைய எண்ணம், தேர்தலுடைய ஆசை, தேர்தலிலே கட்சி வெற்றி பெற வேண்டும், கூட்டணி வெற்றி பெற வேண்டும், கட்சியினுடைய வேட்பாளர்கள், கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் பாராளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும், அதன் அடிப்படையிலே அந்தந்த கட்சி அந்தந்த கூட்டணி வலு பெற வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும்போது நிச்சயமா எல்லோருக்கும் கூட்டணி சம்பந்தமாக ஒரு வடிவம் இருக்கத்தானே செய்யும். அது எந்த வடிவம் எப்படி என்பது அவரவர்களை சார்ந்தது. இப்படிதான் இருக்கணுங்கிறது கிடையாது இல்லையா?
ஏற்கனவே வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் பாஜகவில் இந்த இந்த இடம் வேண்டும்னு கேட்டதாகவும் அதற்கு வந்து ஒரு இறுதி வடிவம் பாஜகவில் கிடைக்கப்பட்டதாகவும் அதே போன்ற ஓபிஎஸ், டிடிவி இவங்களுக்கு எல்லாம் ஒரு இது கிடைக்கப்பட்டதாக ஒரு தகவல் இருக்கு. அது உண்மையா எப்படி?
முற்றிலும் தவறான தகவல், அடிப்படை ஆதாரமும் கிடையாது. அது போன்ற தகவல் கொடுப்பவரை இனிமேல் நீங்கள் நம்ப தேவையில்லை என்று நான் 100% உத்தரவாதம் கொடுக்கலாம்.
அதிமுகல இருந்து பிஜேபி வெளியில வந்திருக்கிற இந்த சூழ்நிலையில அதிமுக திமுக அல்லாத ஒரு கட்சி வந்து தமிழகத்துல ஆள முடியும்னு நினைக்கிறீங்களா? அதற்கான சாத்தியம் அதிமுக திமுக இல்லாத ஒரு தலைமையிலான கட்சி தமிழகத்துல இருக்க ஆள முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
என்னம்மா
ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நீங்கம்மா, இன்றைக்கு இருக்கிற தமிழகத்தினுடைய சூழல் அதற்கு ஏற்றவாறு கட்சிகள் கூட்டணிகள் நடந்து கொண்டிருக்கிறது, அப்படித்தானே? நாளைக்கு தேர்தல், கட்சிகள், கூட்டணிகள், புதிய கட்சி வருது இல்லையா? அதனால அதெல்லாம் யாரும் வந்து கணிக்கக்கூடிய விஷயம் அல்ல. அரசியல்லையும் வாக்காளர்களை கணிக்க முடியுமா?
இப்போ நடிகர் விஜயினுடைய புதிய அரசியல் கட்சி வந்து தமிழக அரசியல் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா இந்த வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல்?
நீங்கள் பொதுவாக வந்து கட்சி ஆரம்பிக்கக்கூடிய நிலையிலே எந்த துறையில் இருப்பவர்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம். அதுக்கு ஜனநாயகத்தில் எந்த தடையும் இல்லை, தடங்களும் கிடையாது. அதே நேரத்தில் ஜனநாயகத்தில் வாக்காளர்கள் தான் எஜமானர்கள். அவருடைய முடிவு இறுதி முடிவு. கட்சியாக இருந்தாலும் சரி, கூட்டணியாக இருந்தாலும் சரி, வாக்காளருடைய எண்ணங்களுக்கு ஏற்றவாறு செயல்பட்டால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. அந்த வகையில் நடிகர், ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் தற்போது திரு விஜய் அவர்களது புதிய கட்சிக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி சார்.
ஓவராலா இப்போ வந்து தமிழகத்துல வந்து அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா, இல்லை இதே நிலை தான் தொடருமா? தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், இரண்டு கட்சிகளுக்கும் ஒரு நல்ல ஒரு உறவில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்ற அடிப்படையில் உங்களுடைய பார்வை?
உங்களை போன்றே நானும் பொறுத்திருந்து பார்ப்போம். வரேன் சார்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.